ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேந்திர பழத்தை வச்சு செஞ்சால் ஸ்வீட்டை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது கேரளா ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். இப்போ கட் பண்ணும்போது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நம்ம தேங்காய்லாம் சேர்த்து பண்ணதுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நீங்கள் காலையில பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, நான் கட் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நீங்கள் நேந்திர பழம் வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம இன்றைக்கி நேந்திர பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நேந்திர பழத்தை வச்சு நம்ம ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 3 நேந்திர பழம் நல்லா பழுத்து இந்த மாதிரி கருப்பான நேந்திர பழம் எடுத்தால் தான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நான் 3 நேந்திர பழம் எடுத்துருக்கிறேன். இந்த 3 நேந்திர பழத்தில் இந்த தோலை இதே மாதிரி நீக்கிட்டு இதை பாருங்க, எவ்வளோ கருப்பானாலும் பழம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, இந்த நேந்திர பழம் நான் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி இந்த பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. 3 பழத்தையும் இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, 3 நேந்திர பழத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ கட் பண்ண நேந்திர பழத்தை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற நேந்திர பழத்தை மிக்சருக்குள்ளே மாற்றிக்கோங்க. பழத்தை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற பழம் எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கோ அதுக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் எடுத்த பழம் நல்லா இனிப்பாக இருக்குது, அதனால தான் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 10 ரூபா பால் பேக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதான் நான் கட் பண்ணிட்டு ஒன்று சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இது மாதிரி பால் பொடி இல்லைன்னா 1/4 கப்பு பால் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. பால் பொடி சேர்த்து கொடுத்துட்டு 3 முட்டையை உடச்சி வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த 3 முட்டையை உள்ள சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்பயுமே முட்டை சேர்க்கும் போது இது மாதிரி உடச்சி அதுக்கப்புறம் சேர்த்துட்டு கெட்டு போன முட்டையாக இருந்தால் நமக்கு கரெக்டாக தெரியும். அதனால தான் நான் எப்பயுமே முட்டையை உடச்சுனா இது மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சேர்த்துப்பேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. முட்டையை சேர்த்து கொடுத்து அது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா இனிப்பு நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்தால் நேந்திரப்பழ மிக்சர் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு நான் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. திராட்சையை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி கொடுத்து திராட்சை நல்லா உப்பி வர வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, திராட்சை எந்த அளவுக்கு நல்லா உப்பி வருது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் 3 கைப்பிடி அளவு தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் மட்டும் கிண்டி கொடுத்துக்கோங்க. தேங்காய் கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 5 செகண்ட் மட்டும் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் நல்லா கிண்டி கொடுத்தோன்னே நம்ம சேர்த்து தேங்காய் எந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை கரெக்டாக இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து தேங்காய் கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக சர்க்கரை மெல்ட் ஆகி வந்தால் மட்டும் போதும். நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நீங்கள் கிண்டி கொடுக்கும் போதே சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி அந்த அளவுக்கு தேங்காய் கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்தாவே போதும், இறக்கிக்கோங்க. இப்போ ஒரு 5 பேன் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், எண்ணெய்க்கு பதிலாக உங்களுக்கு நெய் விருப்பம்னா நெய் கூட சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு எல்லாம் எடுத்து படுற மாதிரி இந்த ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ஏற்கனவே நேந்திர பழம் மிக்சர் வச்சுருக்கோம்ல, இந்த மிக்சரை பாதி இது மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம தேங்காவை வறுத்து வச்சுருக்கோம்ல, தேங்காவை இந்த மாதிரி உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம பாக்கி வச்சிருக்கிற நேந்திர பழம் மிக்சர் இந்த மாதிரி மேலே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது கவர் பண்ணுற மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு இருந்தால் இந்த மாதிரி அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஹீட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா ஹீட் ஆன பிறகு எடுத்து வச்சுருக்கிற 5 ஃபேனை அது மேலே வச்சுக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி லோ ஃபீல்டில் ஒரு 15 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 15 நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, திராட்சை வறுக்கும் போதே ஒரு 5-6 திராட்சை மாற்றி வச்சுருந்தேன். லைட்டாக இது மாதிரி டெக்கரேஷனுக்கு மட்டும் மேலே இது மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும், சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வீடியோ எடுக்கிறதுனால சேர்த்து கொடுத்துக்கிறேன், சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி பேச்சுலர் வச்சு சைடில் லைட்டாக எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும், ஈஸியாக எடுக்கிறதுக்கே வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஈஸியாக எடுக்கிறது வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டு அடியில் இன்னொரு 5 மினிட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் வேக விடுங்க.
இப்போ ஒரு ஸ்டீல் பிளேட் எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்சுக்கிற ஃபேன்லேருந்து மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி மாற்றும் போது சட்டு நல்லா மாற்றும் போது சட்டுன்னு நம்ம தோசைகள்லேருந்து விட்டு வரும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. பாருங்க, நம்ம நேந்திர பழம் வச்சு செஞ்ச ஸ்வீட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது கேரளாவில் ஸ்பெஷல் கூட சொல்லலாம். நீங்கள் நேந்திர பழம் வாங்கினா இந்த மாதிரி நேந்திர பழம் கிடையாது, சாதா வாழைப்பழத்தை கூட இது மாதிரி செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.